ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ chicken 65. கண்டென்ட்டே கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது யூடியூப் சேனல்லேருந்து ஃபோன் அடித்து ஏதாவது வீடியோ போடுங்க சார் அப்படின்னாங்க. அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எல்லோரும் பண்ண chicken 65 தான் நானும் அப்படியே பண்ணியிருக்கேன். எதுவும் வித்தியாசமாக எதுவும் பண்ணியிருக்க மாட்டேன். இருந்தாலும் கண்டென்ட் இல்லாத நேரத்தில் வீடியோ இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த வீடியோ போட்டிருக்கேன். சிக்கன் எடுத்திருக்கேன், அதோட சால்ட் சேர்த்துருக்கேன். அப்புறம் அந்த சிக்கனில் கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் சிக் மார்க் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். chicken 65 masala தான் சொல்லுவாங்க. ஆனால் சிக் மார்க்குன்னு எங்கள் ஏரியாவில் சிக் மார்க்குன்னு சொல்லி தனியாக ஒரு கோழி படம் போட்டு அந்த பவுடர் வரும், அதை போடுவோம். அது நல்லாயிருக்கும் வாசனையாக. இது ஒரு குடிசை தொழிலில் தயாரிக்கிற மசாலா தான். இது வந்து எங்கள் ஏரியாவில் அதை யூஸ் பண்ணுவோம் அதிகமாக. நல்லாயிருக்கும் வாசனை, டேஸ்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்து தயிர் சேர்த்துக்கலாம், முட்டை சேர்த்துக்கலாம். எக்கை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறோம், அப்புறமா தயிர் சேர்க்கலாம். கோழி போட்ட முட்டையை ஒன்று சேர்த்துக்கலாம். அதில் என்ன ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும் இது கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். சிக்கன் ரொம்பையும் மசாலா இருக்காது, ப்ளஸ் ரொம்பையும் அந்த மாவு தன்மை இருக்காது. அதுதான் ஒன்று. அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சிக்கனில் அதாவது தனித்தனியாக இருக்கும். முருகலாக சைட்லலாம் அந்த மாதிரி மசாலா அதிகமாக அந்த மாதிரி இருக்க மாதிரி இருக்காது. தனித்தனியாக பார்க்கவே தனித்தனியாக தெரியும் சிக்கன் வந்து அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு போய் ரெஸ்டாரண்ட்டில் அதே சேம் தான் இருக்கும். அதோட லெமன் சேர்த்துக்கலாம். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் அரிசி மாவு சேர்க்கணும். அந்த மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதுக்காக அரிசி மாவு லைட்டாக சேர்த்துக்கலாம். அதில்
இந்தாங்க இந்த ஸ்பூன்.
அதுக்கு சொன்ன பார்த்தீங்களா தயிர், அதனால் தயிர் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இந்த லைட்டாக சேர்த்துக்கணும். ஏன்னா தயிர் ரொம்ப புளிப்பாக இருக்கும். என் வீட்டில் ரெடி பண்ணுற தயிர் இது வந்து அதனால் ரொம்ப புளிப்பாக இருக்கும். பசு மாட்டு பால் எங்கள் ஏரியாவில் பால் தனியாக பால்காரங்க கொடுக்காங்க. அந்த பாலில் இது பண்ணுறது இது அதில் ரொம்ப இதாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியம் மற்றபடி இந்த ஆவின் அந்த மாதிரி கேடு நீங்கள் பாக்கெட் வாங்கி சேர்த்திங்கன்னா புளிப்பு இருக்காது. அதனால் எவ்வளோ சேர்த்தாலும் முடியாது. இது வந்து அதிகமாக சேர்த்தா புளிப்பாயிடும். அதனால் அதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மையை வச்சு தான் நான் மிக்சிங் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் சேர்க்குறதுனால பெரும்பாலும் கலர் சேர்க்காதீங்க. கலர் சேர்க்காமலே யூஸ் பண்ணுங்கள். எங்களுக்கு அந்த சிக்மார் பவுடர்னு சொல்கிறோம்ல, அதில் லைட்டாக ஒரு கலர் கொடுத்துருப்பாங்க. அது ரெட்டாக வரும். அது காஷ்மீரி சில்லி பவுடர் என்னென்னு தெரில, சேர்த்துருக்காங்களா என்னென்னு தெரில. அது ஆயில் லைட்டாக நல்லா சூடாக இருக்குது. இப்போ பாருங்கள், பீஸ் தனித்தனியாக போடுறேன். இதில் வந்து ஆயில் வந்து போட்ட மசாலா வந்து கொஞ்சம் கூட பிரிஞ்சிருக்காது சிக்கன்லேருந்து. அப்படியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். தனித்தனியாக இருக்கும் பீஸ் வந்து. ரெஸ்டாரண்ட்டில் போனால் 6 பீஸோ 8 பீஸோ வச்சுருப்பாங்க. அதுக்கு ஒரு ரேட்டு வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு மாதிரி ரேட்டு. அதே மாதிரியே தனித்தனியாக வரும் உங்களுக்கு பீஸ் வந்து. அதிகமாக மசாலா மாவு அந்த மாதிரி ஒட்டி இருக்கிறது மாதிரி தெரியாது. தனித்தனியாக அழகாக பீஸ் சிக்கன் பீஸ் தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி தான் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துருச்சு. இதுதான் எல்லோரும் பண்ணிடுவீங்க, உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் வீடியோ இல்லாத நேரத்தில் சரி ஏதாவது வீடியோ போடணுமே அப்படின்றதுனால ஒரு நாள் எடுத்து வச்சுருந்தேன். சரி எடிட்டிங் பண்ணி போடுவோம். 2 நாள் வீடியோ போடவே இல்லை. அதனால் யூடியூப் சேனலுக்காரன் வேறு ஃபோன் அடித்து என்ன வீடியோ போடலையா, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதனால தான் வீடியோவை போட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? சுரேஷை பற்றி ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சும்மா சொல்லி பார்த்தேன். ஓகே, அடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிடுவோம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி தனித்தனியாக வரும். நான் ரெண்டாவது செகண்ட் டைம் போடும்போது லைட்டாக சூடு கம்மியாக இருந்ததுனால லைட்டாக மசாலா பிரிஞ்சது. அந்த மாதிரி பிரிய விடாமல் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க. தட்டில் எடுத்து இப்படி வைக்கும்போது பார்க்க அப்படியே பளிச்சுன்னு தெரியணும். கடைசியாக ஒரு ஃபினிஷிங் டச்சு ஒரு கருவேப்பிலையை லைட்டாக அந்த ஹீட்டில் உள்ள ஆயிலில் போட்டு எடுத்து இப்படி மேலே போட்டு ஆனியன் அப்படியே ரவுண்டாக அப்படி வச்சு இதை பார்த்து தான் மக்கள் வந்து கவுந்துடுறாங்க. இப்படி வச்சு காமிச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு அந்த வீடியோ டக்குன்னு ஆன் பண்ணி உள்ளே போய் பார்க்காங்க. இல்லைன்னா உள்ளே போய் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே இப்படி வச்சு ஒரு லெமனை வச்சுட்டு சாப்பிடும்போது அந்த லெமனை எடுத்து லைட்டாக அப்படியே லைட்டாக மேலே அன்றைக்கி அப்படியே ஒரு டாட்டு பிழிஞ்சு விட்டு சாப்பிட்டோம்.